வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர்,
மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர்,
மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர்,
மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர்.
அருமை தோழர் சீதாராமனுக்கு,
அருமை தோழர் சீதாராமனுக்கு,
சீதாராம் யெச்சூரிக்கு,
சீதாராம் யெச்சூரிக்கு,
தோழர் யெச்சூரிக்கு,
தோழர் யெச்சூரிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் உடல் நலிவால் மறைவெய்திய ஒரு துயரத்துக்கு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே அவருக்கு புகழஞ்சலி செலுத்துகிற நிகழ்வை இங்கே நடத்தியிருக்கின்றோம். யெச்சூரி அவர்கள் உழைக்கும் மக்களுடைய நம்பிக்கையாக திகழ்ந்தவர். சுமார் அரை நூற்றாண்டு காலம் பாட்டாளி வர்க்க நலனுக்காக பாடுபட்டவர். மாணவ பருவத்திலிருந்தே மார்க்சிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு எந்தவித சமரசமும் இல்லாமல் வகுப்புவாத சக்திகளையும் பாசிச அடக்குமுறையும் எதிர்த்து போராடியவர். அவசர நிலை காலத்திலே சிறைப்படுத்தப்பட்டவர். அத்தகைய ஒரு போராளி இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்தது இது ஒரு மிகப்பெரிய இழப்பு. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதும் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மீதும் மிகுந்த அன்பும் தோழமையும் கொண்டிருந்த ஒரு உண்மையான தோழரை நாம் இழந்துவிட்டோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு இடதுசாரி கட்சிதான், நாமெல்லாம் இணைந்து செயல்படுவோம் என்று நம்பிக்கையோடு தலைவரை ஊக்கப்படுத்தியவர். அவர் திடீரென மறைவெய்தியது இந்திய அரசியலிலேயே இட்டு நிரப்ப முடியாத ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே செம்மாந்த வீர வணக்கங்களை செலுத்திக் கொள்கிறோம்.